Hi friends, last Sunday trichy யில் இருக்க St. Mary's Cathedral க்கு நானும் என் சிஸ்டர்ஸும் போயிருந்தோம். ஆக்சுவலாக அன்னைக்கு நற்செய்தி அறிவிப்பு ஞாயிறு. அதுக்காக ஃபுட் ஸ்டால்ஸ், ஃபன் கேம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் பாருங்கள், காலை சிற்றுண்டி 50 rupees, chicken biryani 150 rupees. அதுக்கப்புறம் வினோத விளையாட்டு போட்டிகள், நம்ம 10 ருபீஸ் கொடுத்து டோக்கன் வாங்கிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதம் இது நடக்கும். நாங்கள் ஒரு 3 இயர்ஸாக இதுக்கு வந்துட்டுருக்கோம். அந்த நாள் ஒரு மாதிரி எங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபீல் குட்டாக இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம உள்ளே போய் என்னென்ன ஃபுட்ஸ் கேம்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். நாங்கள் எப்போவும் போகிற டைமை விட அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் தான் போனோம். சீக்கிரம் போனால் க்ரௌடு இருக்காதுன்னு நினச்சோம். பட் நாங்கள் நினச்சதை விட அன்றைக்கி க்ரௌட் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நம்ம உள்ளே போனதுமே லெஃப்ட் சைடு ஏதோ கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. வாங்க என்னென்ன கேம்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன் ஷூட்டிங் வச்சுருக்காங்க. அடுத்து சின்ன குழந்தைங்களுக்கான அந்த கார் வச்சுருக்காங்க. அடுத்து ஜம்பிங், இந்த குழந்தைங்கள்லாம் ஏறி குதிப்பாங்கல்ல அது வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அங்கே இருக்க எல்லா ஸ்டாலுக்குமே நம்பர் போட்டிருந்தாங்க. இதுதான் ஸ்டால் நம்பர் 1. இங்கே நம்ம லைவ் கிச்சனுக்கான டோக்கன், மற்ற டோக்கன்ஸையும் வாங்கிக்கலாம். லைவ் கிச்சனில் என்னென்ன ஃபுட்லாம் இருக்கும்னு இதில் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன ஃபுட் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். காலை உணவு 7 to 11 AM வரைக்கும் தான் கிடைக்கும். லன்ச் நமக்கு 11 AM to 6 PM வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். அடுத்து டின்னர் 6 PM to 9 PM வரைக்கும். ஒரு நாளைக்காக ஒரு மினி ஹோட்டலையே இங்கே கொண்டு வந்து செட் பண்ணியிருக்காங்க போல். ஏன்னா நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே முக்கால்வாசி அவைலபிளாக இருக்குங்க. டோக்கனெல்லாம் வாங்கிட்டு அப்படியே இங்கிட்டு திரும்பினோன்னா இங்கே லைவ் கிச்சன் இருக்குது. டோக்கனை கொடுத்து நமக்கு என்ன ஃபுட் வேணுமோ அதை இங்கே நம்ம வாங்கிக்கலாம். நமக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே சோடா வச்சுருக்காங்க, அதையும் நம்ம வாங்கி குடிச்சிக்கலாம். இந்த சைடு சிப்ஸ் ஐட்டம், வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப பக்கத்துலலாம் போய் வீடியோ எடுக்கலை, ஏன்னா அங்கே சிஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க. வீடியோ எடுத்தால் எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு நினச்சி நான் தூரமாக இருந்து தான் எடுத்திருக்கேன்.
அந்த லைவ் கிச்சனுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க ஸ்டால் ஃபுல்லாகவே சாட் ஐட்டம்ஸாக வச்சுருந்தாங்க. நானும் என் சிஸ்டர்ஸும் மசால் பூரி மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டோம். 10 ருபீஸ் டோக்கன் 2 கொடுத்தா ஒரு மசால் பூரி கொடுப்பாங்க. அதாவது ஒரு மசால் பூரி 20 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அப்படியே பக்கத்தில் வந்தோன்னா டாய் ஸ்டால் வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி பொம்மைங்களாம் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வரிசையாக இருந்தது எல்லாமே கேம்ஸ் தான். அங்கே இருந்ததுலேயே அந்த ஃபஸ்ட்டு கேம் மட்டும்தான் தெளிவாக தெரிஞ்சிச்சு, பரிசின் மீது வளையம். அங்கே நிறையா பொருட்கள் வச்சுருப்பாங்க. அங்கே எந்த பொருள் மேலே நம்ம வளையத்தை போடுறோமோ அந்த பொருளை நமக்கு கொடுத்துருவாங்க. க்ரௌட் அதிகமாக இருந்தனால என்னால் உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நம்ம அப்படியே இந்த இடத்த கடந்து போயிடலாம். இங்கே க்யூட்டாக ஒரு டெடி தொங்கிட்டு இருந்துச்சு. ஒருவேளை அந்த கேமில் ஜெயிச்சா அந்த டெடியை கொடுப்பாங்க போல். லாஸ்ட் டைமை விட இந்த டைம் இன்னும் கொஞ்சம் வெரைட்டியான கேம்ஸ் வந்திருக்க மாதிரி தெரியுது. இது church உள்ளேயே இருக்க சென்ட் மேரி ஸ்கூல். ஆக்சுவலாக அன்றைக்கி அந்த கிளைமேட்டுக்கு அந்த இடம் பார்க்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். சரி வாங்க, நம்ம அப்படியே நடந்து கொஞ்சம் முன்னாடி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. அதில் நிறையா ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. பட் இது எல்லாமே இருந்தாலும் நாங்கள் வெறும் மசால் பூரி மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டோம். ஏன்னா அன்றைக்கி வயிறே ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது மட்டும் போதும்னு வாங்கிக்கிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா இந்த வருஷம் புதுசாக ஒரு கொரில்லா வந்துருந்துச்சு. அதை போய் எல்லோரும் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு அதை வீடியோ எடுத்துகிட்டு church உள்ளே போய் ப்ரே பண்ணலான்னு இந்த வழியாக போனோம்.
மேலே போய் பார்த்ததும் கொரில்லாவோட பேக் சைடு தெரிஞ்சிச்சு. அது ரொம்ப க்யூட்டாக அசைஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போது பாட்டெல்லாம் போட்டாங்க. கொரில்லா நல்லா குஷியாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் அதை நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து church உள்ளே போனோம். ப்ரேயர்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தோம். கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொரில்லாவும் டான்ஸ் ஆடிட்டு கிளம்பிருச்சு. இந்த டைம் கிட்ஸுக்கு ரிமோட் கண்ட்ரோல் கார், பைக்லாம் இருந்துச்சு. ஸோ அவங்களாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஓரமாக உட்காந்து அந்த கிளைமேட்டை ரசிச்சிட்டு இருந்தோம். மேகமூட்டமாக இருக்கும்போது அங்கே இருக்க தட்டான்லாம் அழகாக பறந்துட்டு இருந்துச்சு. அது பார்க்கவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் அந்த கிளைமேட்டுக்கு சர்ச்சோட வியூவும் செமையாக இருந்துச்சு.
நமக்காக மழை இல்லாமல் ஒரு குளிர்ந்த காலநிலையோடு இறைவன் நமக்கு அருள் புரிந்துள்ளார்.
ஸோ வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எப்போவும் போல் அந்த டே எங்களுக்கு ஃபீல் குட்டாக இருந்துச்சு. அதை ரொம்ப ரசிக்கிற மாதிரி மாற்றினது கண்டிப்பாக அந்த கிளைமேட் தான். நீங்களும் trichy யில் இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த டேவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.